இருக்கிறது. அதுல எந்த மாற்று கருத்து யாருக்கு இருக்காது. பல லட்சம் பேரை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். பல இக்கட்டான சூழ்நிலைகளில் ஒரு நல்ல முடிவெடுப்பதற்கு அவர் சொன்ன கதைகள், அவர் படிக்க சொன்ன நூல்களை நாங்கள் படித்துக் கொண்டே இருக்கிறோம். இப்போ எங்க எங்களுடைய ஆசிரியர்கள் தொடர்ந்து படித்துக் கொண்டே இருக்கிறார்கள். எங்கள் பள்ளியில் பிரேயரின் பொழுது கண்டிப்பாக ஒரு நீதி கதை என்று ஒரு மூன்று நிமிடம் தலைமை ஆசிரியர் கொடுப்பார். அந்த மூன்று நிமிடத்தில் கண்டிப்பாக ஒரு நிகழ்ச்சி வந்து சொல்லணும் அப்படின்னு சொன்னால், அது நான் சொல்லுகின்ற ஒரு மாதத்தில் எனக்கான வாய்ப்பு கிடைக்கிற பொழுது கண்டிப்பாக பவாசுல்ல சார் சொன்னதை அவருடைய இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசியதை நான் சொல்லி கைத்தட்டி வாங்கி வந்தேன். இப்போ அவர் ஏன் இது இந்த இந்த நிகழ்ச்சி நமக்கு தேவையா, ஏன் நம்மளை வந்து படிக்க வைக்கணும், நம்மளே ஏன் வந்து படிக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு உணர்ச்சிக்கும் அந்த கேள்விகளுக்கும் நான் அப்படியே கேட்டுகிட்டே இருக்கிறேன். இப்போ அவருடைய சொல்லி சொல்லி அந்த கதையை கேட்கணும்னு நினைக்கிறேன். நாம நம்மளே ஏன் படிக்கக்கூடாது கதைகளை, அதை அவர் திரும்ப திரும்ப வந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறார். அவர் அவர் எவ்வளோ பெரிய ஆளுமைன்றதுக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மதுரையிலிருந்து கடந்த தீப திருவிழாவின் பொழுது அந்த ஹைகோர்ட்டில் வேலை செய்யக்கூடிய ஒரு உயர்ந்த பதவியில் இருக்கிற ஒருத்தரும் அந்த மதுரை மாவட்டத்தினுடைய எஸ்பியும் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட தம்பிக்கு ஏதோ ஒரு வகையில் நெருங்கி பழகிட்டாங்க கோயம்புத்தூரில். அவங்க உங்க அண்ணா வந்து திருவண்ணாமலை தான் இருக்கார். ஆமாம், பவா செல்லன் சாரோட ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துக்கணும் நாங்கள் ரெண்டு பேரும் போய் அப்படின்னாங்க. நான் எந்த விதமான கில்ட்டி ஃபீலிங் இல்லாமல் இன்றைக்கி தான் நான் ஐயா நான் நேரடியாக என்ன பாப்பான்னு நினைக்கிறேன். அவர் நான் பார்த்துருக்கேன், ஃபோனை எடுத்து போட்டு ஐயா உங்களோட புகைப்படம் எடுத்துக்கிறதுக்காக எஸ்பியும் அவர் இன்னொருத்தர் வந்து ஜட்ஜின்றது சொல்ல வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. அதனால் இன்னொருத்தரும் வர்றதுக்கு தயாராக இருக்கிறாங்க அப்படின்னு. ஓ எஸ், தாராளமாக வர சொல்லுங்கள், பத்தரை மணி வரைக்கும் நான் பிஸியாக இருக்கிறேன், பதினொரு மணிக்கு வர சொல்லுங்கன்னு. அவங்க ரெண்டு பேரும் வந்து அந்த புகைப்படம் எடுத்துக்கிட்டு அப்படி ஒரு சந்தோஷத்தை என்னோட வந்து அவங்க பகிர்ந்துக்கிட்டாங்க. அப்போ இந்த இடத்துக்கு எது அவரை அழைத்து கொண்டு சென்றது? அவர் கண்டிப்பாக வந்து எலக்ட்ரிக்ஸ் எலக்ட்ரிசிட்டி போர்டில் தான் வேலை செஞ்சிருக்கிறார். ஆனால் இந்த அளவுக்கு இந்த உயரத்துக்கு அவர் எடுத்து சென்றது எது? அவர் படித்த புத்தகம், அவர் நம்மை அணுகிய விதம், அவர் அவருக்கு இல்லையா இந்த ஆசை, அவருக்கு இல்லையா இந்த உலகத்தில் வாழக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளும் அவருக்கும் இருந்துகிட்டே இருக்குது இல்லைங்களா? அவர் அவர் நிறைய சொல்லியிருக்கிறாரு. நான் நம்ம வீட்டில் வந்தால் படிக்கலாம், தங்கலாம், நாங்கள் சாப்பாடு போடும்போது சொல்லுவாங்க, என் காருக்கு இஎம்ஐ கட்ட முடியல, லோன் கட்ட முடியல, என்ன ஒரு பெரிய வசதியாக இருக்கிற மாதிரிலாம் கிரியேட் பண்ணாங்கன்னு அவர் இந்த நாட்டில் இந்தியாவில் மட்டும் சொல்கிறீங்க, வெளிநாட்டில் கூட நான் சொல்கிறது வந்து நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அப்போ நம்ம நம்ம ஆசிரியர்களாக இருக்கிற நம்ம இந்த முறை நிறைய புத்தகங்கள் வாங்குகிறோம், அது ஒரு பெரிய மகிழ்ச்சி. ரெண்டாவது அவர்கிட்ட நம்ம ஒரு உறுதி சொல்லிக்கிறோம். நாங்கள் என்ன அப்படி சொல்லிக்கிறேன்னா, இனிமேல் எங்கள் ஆசிரியர்கள் படிக்க ஆரம்பித்து விடுவோம், நாங்கள் படிக்கின்றோம், உங்களோடு சேர்ந்து நாங்கள் பயணிக்கிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டினுடைய ஒரு சிறந்த நாளாக இந்த நாளை நான் கருதுகிறேன். பல சங்கடமான நேரங்களில், பல துக்ககரமான நேரங்களில் கடக்க முடியாத பொழுதெல்லாம் நான் என்ன நினைத்துக் கொள்வேன் என்றால், இன்று நம் நூலகத்திலிருந்து ஒரு புத்தகத்தை எடுப்போம், கண்டிப்பாக இந்த இரவு துக்கத்துக்காக நாம் விழித்திருப்போம், அப்போ நம்ம படிப்போம், ஒரு செய்தி தெரிஞ்சுக்குவோம் அப்படின்னு எனக்கு ஒரு பெரிய உற்சாகம் வரும் உள்ளத்துக்குள்ள. அப்படிதான் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமா இந்த புத்தகத்தை வந்து படித்தேன். அவரளவுக்கு என்னால் படிக்க முடியுமா அப்படின்னு வந்து தெரியாது. நான் வந்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா கலோக்கியலான இலக்கியத்துக்குள்ள மனிதர்களை சுற்றி வாழ வைக்கக்கூடிய சுந்தரசாமி சுந்தர ராமசாமியினுடைய கதைகள், ஜேகேவுடைய கதைகள், கந்தர்வனுடைய கதைகள், இதெல்லாம் அவர் வந்து சொல்லிட்டே இருக்கிறார். இதை ஒரு பக்கம் நான் படிச்சுக்கிட்டே இருக்கிறேன். இலக்கியமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த இலக்கியத்தோடவும் நான் வந்து சேர்ந்து வந்து பயணிப்பேன். ஏன் அப்படின்னா ஒரு மனிதனை மோல்டு பண்ணுவதற்காக தான் செஞ்ச தவறை ஒத்துக்கொள்ள வேண்டும் என்பதை நான் ஔவையாரிடம் தெரிந்து கொண்டேன். அப்படி நம்ம ஒத்துக்குவோமா? ஒத்துக்கவே மாட்டோம். நான் தப்பே செய்யலைன்னு தான் வாதாடுறதுக்கு இருப்போம். அந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய காட்டில் போய் தனியாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு கடுமையான பசி, இதெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டுட்டு இருப்பீங்க. அந்த கடுமையான பசியின் போது ஒரு நாவல் பழ மரத்தடியில் போய் நம்ம உட்காருவாங்க. அங்கே ஒரு மாடு மேய்க்கிற சிறுவன், நம்ம பின்னாடி என்ன சொல்லிட்டோம்னா அது முருகர்னு நம்ம சொல்லிட்டோம். அப்படிலாம் ஒன்றும் இல்லவே இல்லைங்க. அப்படி ஔவையாருடைய புத்தகத்தில் எழுதவே இல்லை. நம்ம எதெல்லாம் நம்மளால முடியாது அந்த கடவுள் மேலே ஏற்றி வச்சிருவோம். அப்போ அவர் என்ன சொன்னார் கேட்டீங்கன்னா, பாட்டி பசிக்குதா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாப்பா பசிக்குது. ஏன்னா பாட்டி எந்த இடத்துக்கு போனாலும் நடந்தே போனவங்க தான். அவங்க ஆடிக்காரில் போனாங்க. இல்லை பசிக்குதுப்பா அப்படின்றாங்க. உடனே பையன் கேட்குறான், பழம் சாப்பிட்றீங்களா பாட்டின்றான். சாப்பிட்றேன்ப்பா அப்படின்னு சொல்கிறான். சொல்லிட்ட உடனே அவன் அடுத்த கேள்வி கேட்குறான், பாட்டி உங்களுக்கு சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமான்னு கேட்குறான். திருக்குறளை அரங்கத்தில் அரங்கேற்றுவதற்காக வாதிட்டவர் ஔவையார். அவ்வளோ பெரிய புலமை படைத்த ஔவையார் வந்து சொல்றாரு, பழத்துல ஒரே ஒரு பழம் தான் சுட்டு சாப்பிட முடியும், அது என்னன்னா பனம்பழம். பனம்பழம் தவிர வேறு எந்த பழமும் சுட்டே சாப்பிட முடியாது. ஆனா அப்படி தெரிஞ்சுக்கின ஔவையாரு இந்த நாவல் பழத்தை போய் எப்படி சுட்ட பழம் சாப்பிட போறோம் அப்படின்னு அந்த மரத்தடியில் அமைதியாக தான் உட்காந்துருக்காங்க. ஆனா அது என்ன பழம்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக போனாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்காத ஒரு செய்தியை, நமக்கு தெரியாத செய்தியை தெரிஞ்சுக்காம போனோம், அதை விட திமிர் பிடிச்ச இந்த உலகத்துல வேற யாரும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு எழுத்தாளர் வந்து சொல்றாரு, உலகத்தில் மிகப்பெரிய கெட்ட வார்த்தை அப்படின்னு சொல்றாரு. என்ன கெட்ட வார்த்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு நேரமே இல்லை சார் படிக்கிறதுக்கு, இதுதான் இந்த உலகத்தின் மிகப்பெரிய கெட்ட வார்த்தை அப்படின்னு சொல்றாரு. நம்ம நம்ம வந்து அந்த மாதிரி கெட்ட வார்த்தை நம்ம எதை சொல்லிட்டு இருக்கோம் அப்படின்னா, கெட்ட வார்த்தை நம்ம எதுவுமே சொல்றது இல்லை. சார் சீக்கிரம் முடிச்சுக்கணுமா? இல்லை சொல்லுங்க பரவாயில்ல. சார் சரி சார் முடிச்சிரு சார், இதோட முடிச்சிரு சார். அப்போ அந்த நாவல் பழ மரத்தடியில் வந்து உட்காந்துருக்கிற பொழுது ஔவையார்கிட்ட வந்து கேட்குறாங்க, சுட்ட பழம் வேணுமா சுடாத பழமான்னு கேட்டோன்னே அவர் பையன் பசிக்குதுன்னு சொன்னே மேலே வந்து பழத்தை உழுக்குறான். அப்படி உழுக்குன உடனே நாவல் பழம்லாம் மணலில் வந்து கீழே விழுந்த உடனே உங்களுக்கு தெரியும் நாவல் பழம் மணற்பாங்கான இடத்துல தான் இருக்கும். உடனே அந்த பழத்தை எடுத்து அந்த அம்மா ஊதுறாங்க. ஊதுன உடனே பையன் மேலேருந்து கேட்குறான், பழம் சுடுகுதோ அப்படின்னு கேட்குறான். பழம் சுடுகுதான்னு கேட்ட உடனே பாட்டி ஒரு பழம் கூட சாப்பிட்ருக்காது. ஏன்னா ஊதின உடனே மணலில் ஊதின உடனே என்னை பொறுத்த வரைக்கும் சாப்பிட்ருக்காரு. அந்த அம்மா அந்த இடத்துல வெண்பாவை பதிவு செய்கிறாங்க. கருங்காலி கட்டைக்கு நானா கோடாரி இருங்கதலி தண்டுக்கு நானும் அருங்கானில் காரெருமை மேய்க்கும் காளைக்கு தோற்றனே ஈரிரவு துஞ்சாதி என் கண். டேடே, நீ கருங்காலி மரத்தை வேணா கோடாரி எடுத்து வெட்டலாம், ஆனால் வாழை மரத்தை கோடாரி எடுத்து வெட்ட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு காளை மாடு எருமை மாடு மேய்க்கிற ஒரு பையன்கிட்ட நான் தோத்துட்டேன். இந்த தோத்துட்டேன்னு நம்ம எழுதுனாங்க பாருங்க, அதை நான் பிடிச்சிக்கிட்டேன். என் வாழ்க்கையில நான் தோத்துட்டா தோத்துட்டேன்னு ஒத்துக்கிற மனநிலைக்கு வந்துட்டேன். தப்பு செய்தால் தப்பு செய்யற மனநிலைக்கு வந்துட்டேன். அப்படி சொன்ன பாட்டி கடைசியில முடிக்கிறாங்க, நான் தோத்துட்டேன் தான், ஆனால் நான் புலவர் தான், தோத்துட்டேன். ஈரிரவு துஞ்சாது என் கண். நான் வந்து ரெண்டு நாளைக்கு தூங்க மாட்டேன். ஆஃப் அடித்தாலும் சரி, ஃபுல் அடித்தாலும் சரி, ஸ்லீப்பிங் டோஸ் போட்டாலும் சரி, தூங்க மாட்டேன்னு சொன்னாரு. இப்படி இலக்கியங்களால் கண்டிப்பாக தன்னுடைய மனங்கள் கழுவிட்டே இருக்கும். மனிதன் மனிதனாக பாகுபாடற்ற சமுதாயத்தோடு கரம் கோத்து வாழ முடியும். பல்வேறு விதமான ஆளுமைகள் மிதித்த இந்த இடம், பல நான் நான் நினைச்சு பார்க்க முடியாத கை கொடுப்பனா நினைத்து ஏங்கியிருந்த அந்த மேடையில் நின்று பேசுறதுக்கு வாய்ப்பளித்த அத்துணை நல்லவர்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.